வணக்கம். திருப்பூர் மாவட்டத்தில் டாஸ்மார்க் ஊழியர்கள் பணிகளை புறக்கணிக்கப் போவதாக அறிவிப்பு. தமிழகத்தில் உள்ள மதுபான கடைகளில் காலி மதுபான பாட்டிலை பெற்றுக்கொண்டு 10 ரூபாய் திரும்ப வழங்கும் திட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்ட டாஸ்மார்க் ஊழியர்கள் இத்திட்டத்தால் சுகாதார சீர்கேடு மற்றும் பாதுகாப்பற்ற நிலை ஏற்படுவதாகவும், காலி மதுபாட்டில்களை சேகரிக்க அதற்கென தனி அலுவலர் மற்றும் தனி இடத்தை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என டாஸ்மாக் ஊழியர்கள் திருப்பூர் மாவட்ட டாஸ்மார்க் மேலாளரிடம் கோரிக்கை வைத்தனர். இல்லையென்றால் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக டாஸ்மாக் ஊழியர்கள் அறிவித்துள்ளனர்.
ஏன்னா அங்க பிரச்சனை இதாகி கடை இன்னும் திறக்கப்படல, அரசு மதுபான கடை இன்னும் திறக்கல. அதனால நம்ம தகவலை சொல்லிட்டோம். நாளைக்கு கடை நம்ம எப்போதும் மாதிரி திறப்போம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அது ஸ்டிக்கரோ ஃபர்தரா அந்த ரெக்கார்டோ எல்லாத்தையும் அவரவர் கடையில ஒரு ஃபைலை கொண்டு வந்து அதிகாரிகிட்ட நம்ம கொடுக்குறோம். சார், இல்லைங்க சார், அதான் நான் என்ன சொல்றேன்னா, நம்ம இங்க கொடுக்கும் அதான் 10 மணிக்கு வாங்கங்கிறோம். ஆன் பண்ணல.
ஓகே.
டிவைஸ்ல இருந்து அது வந்து சாஃப்ட்வேர் தான். ஒரு சாஃப்ட்வேர் அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா அது ரொம்ப நேரம் ஆகாது. நம்மளுடைய கோரிக்கையை கொடுக்குறோம். நம்மளுக்கு என்ன உயிர் பாதுகாப்பு வேணும். அந்த ஒரு காரணம் தான் கண்டிப்பா எல்லாரும் நாளைக்கு.